பறந்து போ ரொம்பவே எளிமையான கதை. அப்பா, அம்மா, ஒரு பையன். வீட்டுக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாரு மிர்ச்சி சிவா. அம்மா ஒரு கண்காட்சியில சாரி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு போயிடுறாங்க. கடன்காரங்க தொல்லையிலிருந்து தப்பிக்கவும் பையனை எங்கேயாவது கூட்டிட்டு போலாமே அப்படின்றதுக்காகவும் பையனை கூட்டிட்டு பாட்டி வீட்டுக்கு போறாரு மிர்ச்சி சிவா. அப்பா பையனோட இந்த பயணத்துல இவங்களுக்குள்ள ஏற்படுற சண்டை, சமாதானம், அன்பு, சந்திக்கிற மனிதர்கள், கிடைக்கிற அனுபவங்கள், அதனால இவங்களுக்குள்ள ஏற்படுற மாற்றங்கள், இதுதான் முழு படமுமே. உண்மையை சொன்னா இது ஒரு முழுமையான படம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு பொழுதுபோக்குக்காக எடுக்கப்படுற சினிமாவில் இவங்க திணிச்சு வைக்கிற வில்லன்கள், காதல் காட்சிகள், எமோஷனலுக்காக ஹீரோவோட சொந்தக்காரங்களையோ இல்லை கூட இருக்கவங்களையோ போட்டு தள்ளுறது, சண்டை காட்சிகள், அப்படி எதுவும் இல்லாமல் யதார்த்தமான எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய நம்ம வாழ்க்கையோட இணைச்சு பார்க்குற மாதிரி சம்பவங்களை சுவாரஸ்யமாக கோர்த்து ஒரு ஜாலியான படத்தை கொடுத்துருக்காரு இயக்குனர் ராம். உண்மையாவே இதுக்கு முன்னாடி வந்த ராம் படங்களை பார்த்தவங்களுக்கு கண்டிப்பா இது ஒரு சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ராம் கற்றது தமிழ் மாதிரி நெகட்டிவ் எண்டிங் இல்லாம படம் முழுக்க ஒரு சின்ன புன்முறுவலோடய நம்மளை பார்க்க வைக்கிறாரு. இதுக்கு காரணம் இயக்குனர் ராமோட கதை, திரைக்கதை, வசனமா இருந்தாலும் உள்வாங்கி நடிச்சிருக்கிற மிர்ச்சி சிவாவையும் ஒரு காரணமா சொல்லலாம். ஏன் சொல்றேன்னா இயல்பாவே சிவா ஒரு காமெடி நடிகர் அப்படின்றதால இந்த படத்துக்கு ரொம்ப சரியாவே பொருந்தி போயிடுறாரு. யுவனோட பின்னணி இசை ரசிக்க வச்சாலும் நம்மளை கவனிக்க வைக்கிறது மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் தயாநிதியும் பாடலாசிரியர் மதன் கார்கியும் தான். மியூசிக்கல் படத்துல வர மாதிரி துண்டு துண்டா ஏறக்குறைய 20 பாடல்களுக்கு மேல வருது. அந்த பாடல்கள் எல்லாமே கதையோட்டத்தோட சேர்ந்து கதையை சொல்ற பாடல்களாவே இருக்கு. கடினமான இந்த வேலையை ரசிக்கும்படியா கொடுத்துருக்காங்க மதன் கார்கியும் மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் தயாநிதியும். ஒரு எதிர்பார்க்காத பயணம் எந்த அளவுக்கு சுவாரஸ்யமா இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த படமுமே சுவாரஸ்யமா இருக்கு. சும்மா பேருக்கு கதாபாத்திரங்களை வைக்காம அந்த சின்ன பையன் வீட்டுல தனியா இருக்கிறது, தனியா வளர்றதை பத்தி அவன் நினைச்சு பார்க்குற சீன், எந்த இடத்துக்கு போனாலும் அவனுக்கான ஃப்ரெண்ட்ஸ் அவன் உருவாக்கிக்கிறது, அந்த பையனோட கிளாஸ்மேட் ஜன்னா, அந்த பையனோட அப்பா, சிவாவோட ஸ்கூல் டைம் காதலி அஞ்சலி அப்படின்னு படத்துல வர எல்லா கதாபாத்திரங்களுமே கதைக்கு தேவையான ஏதோ ஒரு விஷயத்த திணிச்சு சொல்ற மாதிரி இல்லாம இயல்பாவே வந்துட்டு போறாங்க. ஃபேமிலியோட பாக்குறதுக்கு இது ஒரு தரமான படம் அப்படின்னு சொல்லலாம். ரத்தம், கத்தி, கஞ்சா, துப்பாக்கி இதுக்கு மத்தியில ஒரு அழகான மாலை நேரத்தை தென்றலா இந்த படம் வந்து மனசை வருடிட்டு போகுது. குழந்தைங்க வளரும் போது குழந்தைங்களோட சேர்ந்து அப்பா அம்மாவும் தான் வளர்றாங்க. நம்ம பசங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு முன்னால நாம ஒரு கஷ்டம் இல்லாத, அப்படி இல்லைன்னா ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்தாதான் அதை பார்க்குற நம்ம பசங்களுக்கும் வாழ்க்கையில ஒரு பிடிப்பு வரும், ஒரு ஈர்ப்பு வரும் அப்படின்ற விஷயத்த இந்த படம் சொல்லியிருக்கு. இப்போதைக்கு இந்த படம் தியேட்டரில் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பார்க்கலாம்.